என்ன, இந்த தொட்டி எங்க இருந்து தண்ணி வருது?
தொட்டி நம்ம கிணத்துல இருந்து.
கிணத்த காட்டலாமா?
வா போவோம்.
கிணறு ஆழமா எப்படி?
கிணத்து பாரு, வா. ஆழம், நல்ல ஆழம் வேணே.
நல்ல ஆழம்.
ஆமா.
வா பாப்போம், கிணற காட்டு பாப்போம்.
இங்க வா பாரு.
வரேன் வரேன். ஏன்னா இதான்.
பாரு எவ்வளவு ஆழம் இருக்கு பாரு.
ஏ அப்பா.
ஆழம் எவ்வளவு தெரியுமா? 22 கஜம்.
அவ கஜம்னா என்ன?
கஜம்னா ஒரு கஜத்துக்கு வந்து 3 அடி.
சரி.
22 கஜம், 66 அடி கிணறு.
சரி சரி.
ஆமா.
சரியான ஆழம்.
கீழே என்ன, இங்க தள்ளி வந்து பாரு, இந்த பெட் இருக்குதா தெரியுதா இந்த முக்குல?
ஆமா.
தெரியுதா இந்த முக்குல என்ன இருக்கு பாரு.
எந்த முக்குல? மேல் முக்குலையா?
ஆ.
கீழ் முக்குலையா?
மேல் முக்கு.
சரி சரி.
அந்த பெட்டுல தான் முத மோட்டர் இறக்குவான் பாத்துக்க.
சரி.
முதனா பழைய மோட்டர், இது இப்போ நீர்மூழ்கி கிடக்கு. முத வந்து வேற பம்ப் செட்ல இருந்து வரும் பாத்துக்க.
சரி சரி.
அந்த மோட்டர் இறக்கும். அந்த மோட்டர் இறக்கக்கு படி எதுவும் கிடையாது. இறக்குது ஆளும் ரோப்லயே நின்னுதான் இறக்குவாங்க பாத்துக்க.
இறக்குவாங்க.
மேல இருந்து ரோப்பு கட்டி ரோப்ல தான் நின்னு அந்த போல்ட்ல மாட்டி மோட்டர் செட் பண்ணி.
இது எவ்வளவு ஆழம் நம்பி இருக்கு இந்த கிணத்தை நம்பி?
இந்த கிணத்தை நம்பி இதுல ஒரு 65 ஏக்கர் மொத்தமா கிடக்கு வேணே.
சரி சரி. மொத்தத்துக்கு இந்த ஒரு கிணறு தான்.
இந்த ஒரு கிணறு தான் சப்ளை. நல்லா ஊத்து இருக்கு. என்ன இருக்காங்களா கிணத்து ஓனர், அவங்க தான் கிணத்து ஓனர் பாத்துக்க.
அந்த அண்ணன்.
ஆமா.
சரி சரி. அந்த அண்ணன் ஊர் எந்த ஊருண்ணே?
டோனாவூர்.
டோனாவூர்.
டோனாவூர் தான் அந்த அண்ணனுக்கு ஊரு. டோனாவூர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊரு. நிறைய சிறப்பு டோனாவூரை பத்தி இருக்கு.
சரி, சரி.
டோனாவூரை சுத்தி ஃபுல்லா விவசாயம் தான். விவசாயத்துக்கு வந்து நம்பர் 1. உழைப்பு வந்து போடணும்னா டோனாவூர்காரங்க தான். இந்த கிணறு வந்து நல்லா ஊத்து பாத்துக்க, அதை நம்பி தான் அவங்க விவசாயம் பண்ணுதாங்க.
சரி சரி. பயங்கரமா இருக்கு.
மோட்டரு முதல்ல நேரம் நான் அதுல மோட்டர் மாட்டினா பாரு, அதான் எனக்கு பெரிய விஷயம் பாத்துக்க.
பெரிய விஷயம்.
இப்போ மோட்டர் எப்படினாலும் நீர்மூழ்கி இறக்குதாங்கன்ட்டு வையேன். அந்த நேரமே அதுல ரோப்பை கட்டி அதுல இருந்து ஆமா.
இந்த முக்குல. சரி,
அதை வச்சு விவசாயம் பார்த்திருக்காங்க பாத்துக்க. இந்த கிணறு வந்து ரொம்ப நாளா இருக்கு. ஆனா இப்போ ஒரு நாலு டைமா ரெண்டாவது தூர்வாரி தூர்வாரி கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கி அது தெரியல, அது வந்து அவங்களுக்கே தெரியல.
தோண்டின நேரம் தெரியுமாண்ணே?
அவங்க தாத்தா காலத்திலே தோண்டி இருக்காங்க.
சரி சரி.
ஆமா.
அந்த நேரம் தாத்தா காலத்துல.
தாத்தா காலத்திலே தோண்டி இருக்காங்க பாத்துக்க.
சரி, இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
பாப்போம்.
கிணறு பயங்கரமா
இந்த மாதிரி தெளிவான தண்ணி கிடைக்கவே செய்யாது. கிணத்துல ஊத்து தண்ணி. அது கலர் எப்படி இருக்கு பாத்தியா? கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஆமா.
ஆமா.
ப்ளூ கலர் கிடக்கப்பா.
ப்ளூ கலர்ல எப்படி இருக்கு பாத்தியா?
சரி, பாப்போம்.
சரி, பாய், வா குளிப்போம். குளிச்சு அரைகுறையா விட்டு வந்தாச்சு பாத்தியா?